போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு காணொளிகளும் நம் நேயர்களுடைய ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வுக்காக சில குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு குறிப்புகளும் ஏதோ ஒரு வகையில் நம்முடைய நேயர்களுக்கு பயன்படணுங்கிறதுக்காக தான் பல பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு குறிப்பாக ஜோதிடம் சார்ந்த குறிப்பாக ஒரு வருடத்தினுடைய அதிபதி எந்த பலனை கொடுக்கிறார் அப்படிங்கிறது நிறைய கடந்த காணொளிகள் எல்லாம் பேசிக்கிட்டே வந்திருக்கோம். ஒவ்வொரு வருடத்திற்கும் இந்த பஞ்சாங்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வருடத்தினுடைய அதிபதி அப்படி இருக்கும். அந்த வருடத்தினுடைய அதிபதி யாரோ அதை பொறுத்து பலன்கள் எல்லாம் நடக்கும். அதை வச்சு சில கணிப்புகள் எடுத்துக்குவாங்க. இது எல்லோருக்குமே மனித குலத்திற்கு மட்டுமல்ல, உலகியலில் நடக்கக்கூடிய சில விஷயங்களையும் இதை வச்சுட்டு எடுப்போம். சில விபத்துக்கள், போர் முறைகள், இதையெல்லாம் அந்த வருடத்தினுடைய அதிபதியை வச்சுட்டு சில குறிப்புகள் எடுப்போம். நன்மையான விஷயங்களையும் எடுப்போம். ஏன்னா யார் ஒரு வருடத்தினுடைய அதிபதியாக வருகின்றார்களோ அவர்களுடைய துறை சிறந்து விளங்கும். அதனால அதை சார்ந்த தொழிலும் அதை சார்ந்த கல்விகளும் அதை சார்ந்த முயற்சிகளும் ஏற்படுகின்ற பொழுது நன்மையான பலன்களை இன்னும் அபிவிருத்தி பண்ணிக்கலாங்கிற ஒரு நோக்கம்தான் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய காணொளி. வருடத்தினுடைய அதிபதியாக குரு பகவான் வருகின்ற பொழுது என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறது தான். கடந்த பதிவுகள் நிறைய பேசியிருக்கோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இதெல்லாம் பேசிட்டே வந்துட்டோம். இன்னைக்கு குரு ஒரு வருடத்தினுடைய அதிபதியாக வருகின்ற பொழுது என்ன பலன் நடக்குதுங்கிறத சில குறிப்புகள் பேசுவோம். குருனாவே பிராமண கிரகம்னு சொல்றோம். யாகங்களை குறிப்பிடுறது குருவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. மந்திர ஒளிகள் சிறப்பாக இருக்கக்கூடிய வருடம். இறை நம்பிக்கை உள்ளவர்களுடைய வளர்ச்சி ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். ஒரு வருடத்தினுடைய அதிபதியாக குரு வருகின்றார் என்றாலே வேதங்களும் மந்திர சாஸ்திரங்களும் வானில் முட்டும் அளவுக்கு இருக்கும். அவ்வளோ அபிவிருத்தியான விஷயங்களை பற்றி சொல்றாங்க. குரு ஒரு வருடத்தினுடைய அதிபதியாக வருகின்ற பொழுது அற்புதமான விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நாம் குருனவே பொருளாதாரம் சார்ந்த கிரகம் இல்லையா, பணம், பொருளாதார வளர்ச்சி ஒரு அற்புதமான சூழ்நிலையை நோக்கி இருக்கும். மக்கள்கிட்ட ஒரு நல்ல பொருளாதாரமான சூழ்நிலை இருக்கும். மந்திர ஒளிகள் வானில் கேட்கும் அளவுக்கு இருக்குமா. இறை நம்பிக்கை அபிவிருத்தியாகும். பசுமாடு, ஆடு, இந்த மாதிரி கால்நடை வளர்ப்பு இருக்கிறவங்களாம் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு ஒரு சிறப்பான வருடமாக இருக்கும். அப்ப இந்த வருடம் குரு அதிபதியா வராங்கன்னாவே நம்ம என்ன செய்துக்கலாம், கால்நடை தொழிலுக்கு ரொம்ப நாளாக யாராவது முயற்சி பண்ணுறாங்கன்னா இந்த காலகட்டங்களை முயற்சி பண்ணாங்கன்னா ஒரு அற்புதமான பலனை கொடுக்கும். நம்ம முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது இதெல்லாம் கவனிச்சுக்கணும். புதிதாக ஒரு தொழிலை உருவாக்குறோம், புது முயற்சிகள் செய்கிறோம்னா அந்த வருடத்தினுடைய அதிபதி நமக்கு சாதகமாக இருப்பாரா அதை தெரிஞ்சுக்கணும். அவர் அவர்களுடைய சுய ஜாதகம் அவசியம். பொது பலன்களையும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும் இல்லையா? அப்போ கால்நடை தொழில் அபிவிருத்தியாகும் குரு வருடத்தினுடைய அதிபதியாக வருகின்ற பொழுது பல நன்மையான விஷயங்களை நாம் என்ன செய்துக்கலாம், இந்த காலகட்டங்களில் பல நன்மையான விஷயங்களை நாம் உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்திக்கலாம். நல்ல விளைச்சல் இருக்கும், தானியங்களினுடைய வளர்ச்சி நிறைவாக இருக்கும், பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு இருக்கும், புத்திர பாக்கியம், இந்த குழந்தைங்க இல்லாமல் ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது முயற்சி இருக்கிறாங்க, மருத்துவம் சார்ந்த முயற்சியில் இருக்கிறாங்கன்னா இவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குமா. எவ்வளோ நன்மைகள் இருக்கு இந்த குரு வருடத்தினுடைய அதிபதியாக வருகின்ற பொழுது. எல்லா நன்மைகளும் நிறைந்த வருடமாக அமையுங்கிறது தான் உண்மையும் கூட. இந்த குறிப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா ஜோதிடம் நமக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டுதல். இறைவனால் இறை அருளால் நமக்கு கிடைத்த அற்புதமான ஒரு வழி வரம் இந்த ஜோதிடம்ங்கிறத நாமளும் உணர்ந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு குறிப்புகளையும் சரியாக பயன்படுத்திக்குவோம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.